புராணக்கதைகளின்படி இந்த யூதர்கள், இந்த இஸ்லாமியர்கள், இவர்களுக்கு முன்னோடியாக இருந்தவங்க, இந்த அராபியர்கள் எல்லோருமே வந்து ஒரே மூதாதையிடமிருந்து வந்தவங்க. அந்த அடிப்படையில் இவங்க எல்லோரும் ஆபிரகாமினுடைய புதல்வர்கள். ஆபிரகாமினுடைய புதல்வர்கள் என்கிற காரணத்தினால இந்த நாடுகளை எல்லாம் வந்து நம்மெல்லாம் ஒப்பந்தம் பண்ணிக்குவோம் அப்படின்னு israel கூப்பிடுறான்.
இதன் அடிப்படையில்.
ஆமாம், புராண கதைகளின் அடிப்படையில்.
புராண கதைகளின் அடிப்படையில்.
இப்போ தேவை இருக்குது அவனுக்கு. அவன் நாட்டுக்கு பாதுகாப்பு வேணும், அவன் நாட்டுக்கு வேண்டிய வியாபாரம். இவங்களுக்கு வந்து israel வலுவான நாடாக இருக்கான், பொருளாதார வலிமை இருக்குது, america வினுடைய முழு பக்கபலம் இருக்குது. அதனால் இந்த நாடுகள் அந்த ஒப்பந்தங்களுக்கு தயாராக இருக்காங்க. எதுக்கு இந்த பாலஸ்தீனர்களுக்காக நம்ம எல்லாரும் போய் மல்லு கட்டி சாகணும் அப்படிங்கிற கண்ணோட்டம். எல்லாம் பிற்போக்கான அரசுகள். இப்போ யுனைடெட் அரேபிய எமிரேட்ஸ்னா அங்கே என்ன ஜனநாயகம் இருக்கா? ஒன்றும் கிடையாது, எல்லாம் மன்னராட்சிகள்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.